Clap out, sound cut. By one, take one, action. அங்க ஒரு ப்ரொடியூசர் இருக்காரு, அவர் உங்களுக்கு டைரக்ஷன் சான்ஸ் கொடுப்பாரு, போங்க. Crime story ready.
ஐயா, ஜாக்கி சான் and பல்டி.
அங்க அங்க போய் டைவ் அடிக்கணும்.
ஓகே.
జోరుకున్నారే బావా మావయ్యా,
மச்சான் அக்கடா அக்கடா.
నాకు మీరే కావాలి.
ஆஹா, ஆ மச்சான் ஆ மச்சான், நீ பட்டுக்கோ.
அண்டா கசம் அவுகா குசம் பேசிட்டு. என்ன சுபாஷ், அன்னைக்கு கோர்ட்ல அதிர்ச்சி நீங்க அதுல இருந்து பேசவே இல்ல.
டேய், நான் அவர் மகர்னு நினைக்கவே இல்லடா.
எவர் எவர் மகரு?
அதான்டா என் மச்சான் ஞான சூரியரு மந்திரியோட மகர்னு நான் நினைக்கவே இல்லடா.
அவரைத்தான் பைத்தியம்னு துரத்தி விட்டீங்களே.
நான் அந்த அர்த்தத்துல சொல்லடா. அவர் ஒரு அன்பு பைத்தியம், அவர் ஒரு அறிவு பைத்தியம், அவர் ஒரு தேச பைத்தியம், அவர் ஒரு ஞான பைத்தியம். அப்படி வச்சுக்கேன்டா.
அவரைத்தான் ஆரம்பத்துல இருந்து பிடிக்காத மூஞ்சி மூஞ்சி திருப்பிக்கிறீங்களே.
தப்புடா தப்பு. அவர் மந்திரி மகன் தெரிஞ்சிருந்தா மூஞ்சி ஒரே சைடு திருப்பி இருப்பேன். இப்ப அது அரண்மனை கோழி முட்டை அம்மைய கூட உடைக்கி விவரம் தெரியாம கோழியை விரட்டி விட்டுட்டா.
இப்ப அந்த கோழி என்ன செய்ய போறீங்க?
எப்படியாவது துரத்தி போய் பிடிக்கணும்.
எப்படி பிடிக்க போறீங்க?
பிடிக்கிறேன் பார்.
ஞானசூரியன் சார், உங்களை பாக்கிறதுக்காக யாரோ ரெண்டு தியாகிங்க வந்திருக்காங்க.
தியாகிகளா?
ஆமா, மகாத்மா காந்தி கூடவே இருந்து சுதந்திரத்தை வாங்கினவங்களாம்.
வர சொல்லுங்க.
வாங்க சார்.
5 3 take 2.
வணக்கம் மச்சார்.
என்னாச்சு இவருக்கு?
உடம்புக்கெல்லாம் ஒண்ணும் இல்ல, உங்க முன்னாடி பயபக்தியோட ஒரு மரியாதை கட்டுறாரு.
மரியாதையா?
ஆமாங்க மச்சார், நீங்க மலை, நீங்க ராயல் அண்ட் ரிச், நீங்க எள்ளு.
இவர் மடுவான், இவர் வெறும் டிச்சான், இவர் எலி புழுக்கையா,
என்ன சந்தர்ப்பத்தை பயன்படுத்துறியா? நீங்க தெய்வ பிறவி.
இவர் தெருப்பு இருக்கியா.
வெளியில வருவல்ல, நீங்க எழும்போன்னு சொல்ல வரைக்கும் நான் எழுந்திருக்க மாட்டேங்க மச்சார்.
தயவு செஞ்சு கொஞ்சம் கரெக்டா நில்லுங்க.
நன்றிங்க மச்சார்.
என்ன பிடிக்காம தானே என் சம்சாரத்தை எங்கிட்ட இருந்து பிரிச்சு எனக்கும் பைத்தியக்கார பட்டம் கட்டி இங்க கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கீங்க. இப்ப என்ன திடீர்னு என் மேல அக்கறை?
அதுங்க மச்சார், குழந்தை ஏதோ பிறக்க கூடாத நட்சத்திரத்துல பிறந்துருச்சான். புருஷனும் பொண்டாட்டி ஒரு வருஷத்துக்கு பிரிஞ்சிருந்தா தான் குடும்பத்துக்கு நல்லதுன்னு ஜோசிகாரன் சொன்னான். அந்த ஜோசியத்தை நம்பி இப்படி ஏடா ஓடமா நடந்து போச்சுங்க மச்சார். இப்ப நான் உங்களை தெளிவா புரிஞ்சுட்டேன் பாருங்க. கதர் உங்களை மாதிரியே காந்திவாதியா வந்திருக்கேன்.
நீங்க சொல்ற எதுவுமே நம்புற மாதிரி இல்ல. சரி, இப்ப எதுக்கு இங்க வந்தீங்க? அதை முதல்ல சொல்லுங்க.
சொல்ற.
உங்களுக்கு தெரியாது ஒண்ணும் இல்ல. நோஸ் ஐ மீன் மூக்குன்னு ஒண்ணு இருந்தா அதுல சளின்னு ஒண்ணு பிடித்தான் செய்யும். இருங்க, ரோடுன்னு ஒண்ணு இருந்தா அதுல குண்டு குழி இருக்கத்தான் செய்யும். கடைசியில சிங் பண்றேன். முடின்னு இருந்தா அதுல ஈரு பேனு எல்லாம் பிடிக்கத்தான் செய்யும்.
நீ ஒண்ணு திங்க் பண்ண வேண்டாம், சைட்ட மேட்டருக்கு வாடா.
வீடுன்னு ஒண்ணு இருந்தா
அதுக்குள்ள சட்டிபானை எல்லாம் வச்சிருப்பாங்க. இல்ல நீ ரொம்ப புடுங்குற, விஷயத்துக்கு வாடா.
சரிங்க, ஸ்ட்ரைட்டுங்க. குடும்பம் இருந்தா அதுல சண்டை சச்சரவு கோபதாபம் இருக்கத்தான் செய்யும். அதனால பழசெல்லாம் மறந்துட்டு உங்க கோடீஸ்வர அப்பா நிதி அமைச்சரோட சேரணும்னு என் முதலாளி பிரியப்படுறாரு.
இது மட்டும் நல்லபடியா நடந்துருச்சுங்கன்னா மச்சார், இப்ப நீங்க யாருக்குமே தெரியாம சைலண்டா ஒரு பத்திரிக்கை நடத்திட்டீங்களே, வாழைப்பழம்னு.
ஞான பழங்க.
gnanapazham. இப்ப அது தமிழ்ல மட்டும்தான் வருது. அதையே தெலுங்குல ஞான பண்டு, கன்னடத்துல ஞான ஹல்லு, மலையாளத்துல ஞான பழா, ஹிந்தியில ஞான கேளா ஹை, இங்கிலீஷ்ல இன்டெலிஜென்ட் புருட், இப்படி ஆல் லாங்குவேஜ்ல வர வச்சு உங்களை ஆல் இந்தியா பிகர் ஆக்கிடுவேன். சரின்னு சொல்லுங்க மச்சார். மச்சார் மச்சார் சொல்லுங்க மச்சார்.
இத்தனை நாளா உங்களை ஏதோ ஏழைங்களை பிடிக்காத பணக்காரன்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். இப்ப நீங்க பேசுனதுக்கு அப்புறம் தான் தெரியுது, நீங்க காசுக்காக எதை வேணாலும் செய்யக்கூடிய பேராசக்காரன். அந்த மினிஸ்டர் நான் அப்பேன்னு ஒத்துக்க மாட்டேன். எந்த காரணம் கொண்டு அந்த ஆள் கூட சேர மாட்டேன். தயவுசெய்து நீங்க ரெண்டு பேரும் புறப்படுங்க.
மச்சார் மச்சார் இப்படி சொன்னா எப்படிங்க மச்சார்? எப்படியாவது சேர்ந்துருங்க மச்சார்.
இதை பாருங்க, நான் டாக்டர் வார்டு பாய் உங்களை எல்லாம் கூப்பிடுற அளவுக்கு வச்சுக்க வேண்டாம். மரியாதையை நீங்களே இடத்த காலி பண்ணுங்க.
அவங்க எல்லாம் ஒண்ணு போக சொல்ல மாட்டாங்க. அவங்களுக்கு வரும்போது ஆளுக்கு 1000 ரூபாய் பணம் வெட்டிட்டு வந்திருக்கேன். இங்க பாருங்க, நீங்க சரின்னு சொல்ல வரைக்கும் இங்கேயே நான் சத்தியாகிரகம் பண்ண போறேன்.
அப்படியா? ராமு, சுந்தரம்,
சூரியன் சார்
கூப்பிட்டீங்களா?
உங்க ரெண்டு பேரையும் எதுக்காக இந்த ஆஸ்பத்திரியில வச்சிருக்காங்க?
எங்களுக்கு யாரையாவது பிடிச்சிருந்தா அவங்கள கற்பழிச்சிருவோம்.
இது வரைக்கும் 9 பேரை கற்பழிச்சிருக்கோம்.
அவங்க ரெண்டு பேரையும் உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ரொம்ப பிடிச்சிருக்கு.
எனக்கு அந்த குண்டனை தான் பிடிச்சிருக்கு.
Aarthi, please come.
Hello,
Wow, கல்யாணம் ஆயிடுச்சா? அப்ப சரி, இனிமே உங்க வாழ்க்கையில என்னால மிகப்பெரிய குழப்பம் உண்டாக போகுது. ஏன் சொல்றேன்னா, என் பேரு ஆர்த்தி. எப்போது உங்க ஹஸ்பண்ட் உங்களுக்கு போன் பண்ணி அத நான் அட்டன் பண்ண போய் நீங்க நினைச்சு அவர் எனக்கு முத்தம் கொடுக்க, நானும் ஒரு மூட்ல அவருக்கு முத்தம் கொடுக்க. ஐயய்ய, என்னங்க முத்தத்துக்கே இவ்வளவு சீரியஸ் ஆயிட்டீங்க? நீங்க ரொம்ப பொசசிவ் போல இருக்கு. நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேங்க. இனிமே ஆர்த்தின்னு எந்த போன் வந்தாலும் நீங்களே அட்டன் பண்ணுங்க. வாங்க, எடிட்டர் கூப்பிட்டாரு.
good morning sir.
Good morning. உங்க அப்ளிகேஷன் பயோடேட்டா எல்லாம் பார்த்தேன். குவாலிஃபிகேஷன் ஓகே. ஆனா இதுக்கு முன்னால எந்த வேலையும் பார்த்ததுல போல இருக்க.
ஆமா சார், வேலைக்குன்னு வர்றது இதுதான் first time.
It's all right. News இந்தியாவை பொறுத்தவரையிலும் ரெண்டு விஷயம் ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணணும். நம்பர் 1, மனசாட்சியோட நடந்துக்கணும். நம்பர் 2, செய்யற தொழிலை தெய்வமா மதிக்கணும். Okay?
Okay sir,
Congrats.
thanks. I like you.
What?
I like you.
A A
இல்ல, நீ எப்பவுமே கலகலப்பா சிரிச்சிட்டு இருக்கியே, அதான்.
சாரி, சிரிச்சிட்டு இல்ல, சிரிக்கிற மாதிரி நடிச்சிட்டு இருக்கேன். இன்னைக்கு உங்களுக்கு முதல் நாள், இன்னொரு நாளைக்கு என் சோகத்தை புரியுறேன். வாங்க.
என்ன தொடாத.
வணக்கம் தம்பி.
வணக்கம்.
மக்களுக்காக பத்திரிகையிலே எழுதினீங்க. எங்க கூட்டத்துல ஒருத்தர் நினைச்சோம். மந்திரியவே எதிர்த்து குரல் கொடுத்தீங்க. எங்களை விட துணிச்சல்காரன் நினைச்சோம். மந்திரியே அப்பனா இருந்தோம். அந்த செல்வாக்க உதறி தள்ளிட்டு சமூக சேவைக்காக இப்படி சத்திய சோதனையில சிக்கி தவிக்கிறீங்களே தம்பி. அந்த மனுநீதி சோழனே மறுஜன்மம் எடுத்த மாதிரி உங்களுக்கு மரியாதை கொடுக்க தோணுது தம்பி.
இதை பாருங்க, அந்த ஆளை நான் அப்பானே ஏத்துக்க போறதில்லை. அதனால அந்த ஆளை பத்தி தயவு செஞ்சு பேசாதீங்க. இப்ப நீங்க எதுக்காக வந்தீங்க அதை மட்டும் சொல்லுங்க.
நீ ஒரு வார்த்தை சொல்லு தம்பி. ஒரு நல்ல பத்திரிகை ஆசிரியர் இப்படி பைத்தியக்காரன்னு பட்டம் கட்டி உள்ள தள்ளி இருக்காங்களே, இது தப்புன்னு ஒரு பெரிய போராட்டமே ஆரம்பிக்கிறேன்.
உங்களுக்காக போராட 1 லட்சம் தொண்டர்கள் நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆமாம்.
என்ன மன்னிச்சிருங்க, இது என்னுடைய தனிப்பட்ட பிரச்சனை. இதுல பொதுமக்கள் ஈடுபடுறதை நான் விரும்பல. நான் வரேன்.
ஒரு நிமிஷம் தம்பி, நீங்க எங்க இயக்கத்துல சேராட்டாலும் பரவாயில்ல, உங்களுக்கு எப்போ என்ன உதவி தேவைப்பட்டாலும் நீங்க தாராளமா இந்த தமிழரசு வீட்டு கதவை தட்டலாம். நான் வரேன் தம்பி.
சிக்னல்னாலே சில பேருக்கு பிடிக்காத சாந்தமூர்த்தி. இந்த சிக்னல் இல்லைன்னா டிராபிக்கே சிக்கலானு தெரியுமோ? ஐயோ, பைத்தியம் எல்லாம் கதவை திறந்து ஓடுறாங்க.
என்ன டாக்டர் இது? எல்லா பேஷண்ட்ஸும் கிரௌடோட மிக்ஸ் ஆயிட்டாங்க, எப்படி பிடிக்கிறது?
அடுத்த மாசம் என் பொண்ணு கல்யாணம் நிச்சயம் பண்ணிருந்தேன். வேலையும் அவ்வளவுதான், என் பொண்ணு கல்யாணமும் அவ்வளவுதான். சரி சரிப்பா, எங்காவது போய் போலீஸ் ஸ்டேஷன் போன் பண்ணலாம்.
ஒரு நிமிஷம் டாக்டர், ஜோப்ல பணம் எவ்வளவு வச்சிருக்கீங்க?
எதுக்கு? அவங்களா ஓடி போனாங்க, நீ டாக்ஸி பிடிச்சே போயிடலான்னு பாக்குறியா?
அடுத்த மாசம் உங்க பொண்ணு கல்யாணம் நடக்கணுமா வேண்டாமா?
ஆமா, கண்டிப்பா நடக்கணும்.
பின்ன எடுங்க, 500 ரூபா போதும்.
ஏய்யா, இவன் ஒரு வேளை தெளிவா பேசுற பைத்தியமோ? 500 ரூபா பாக்கெட்ல இருந்து எடுத்துட்டு போயிட்டானே.
ஆமா, டாக்ஸி ஸ்டாண்ட் பக்கம் தான் போயிட்டு இருக்கான்.
490 ரூபா இருக்குங்க.
ஓகே, ரொம்ப தேங்க்ஸுங்க.
என்னையா அது சில்லறை வாங்கிட்டு போறான், என்ன பண்ண போறானோ?
சார் சார் சார், ஒரே ஒரு தடவை இதுல மேலே ஏறி பாத்துக்கிறேன்.
எதுக்கு?
இல்ல மேல இருந்து கீழே பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. வேணா உங்களுக்கு 10 20 தரேன்.
பணம் எல்லாம் வேணாம் சார். இவ்வளவு பெரிய ஆளுக்கு இப்படி எல்லாம் ஒரு ஆசையா? ஏறுங்க sir.
Thank you sir. எடுங்க.
யோ, மத்த பைத்தியங்கள்லாம் ஓடி போனதுனால நமக்கு வேலை தான் போகும்னு நினைச்சேன். இந்த ஆளு மேலே இருந்து கீழே குதிச்சு நம்மள கம்மி நினைச்சிருவான் போல இருக்கியா?
டாக்டர், என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க? வந்து பைத்தியங்களை எல்லாம் வேன்ல அள்ளி போடுங்க.
கில்லாடிப்பா இந்த ஆளு. டிரைவர் வண்டி எடுப்பா. பாபா சீக்கிரமா. சார் ஒரு நிமிஷம்.
என்ன?
இந்த மென்டல் ஹாஸ்பிட்டலோட சீஃப் டாக்டர் நானு. என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு சாதாரண ஆளை விட ரொம்ப தெளிவா இருக்கீங்க நீங்க. ஆமா, உங்களை யார் சார் பைத்தியம் சொல்லி உள்ள அடைச்சது? அட சொல்லுங்க சார், உங்களை யார் சார் பைத்தியம் சொல்லி உள்ள அடைச்சது?
சில பைத்தியங்க.
நோ சாந்தமூர்த்தி, என் வேலையே போனாலும் பரவாயில்ல, இவருக்காக நான் எந்த கோர்ட்ல வேணாலும் போய் ஃபைட் பண்ண தயாரா இருக்கேன். வா போலாம்.
Your attention please. எல்லாரும் வாங்க. எங்க பாஸ் உங்கள்ட்ட ரெண்டு ஒரு வார்த்தை பேச இருக்கிறாரு. ப்ளீஸ் ஆலோசனை.
ஆல் டியர் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என் தங்கச்சியோட குழந்தைக்கு பேர் சூட்டு விழா. இப்போ என் தங்கச்சி குழந்தையோட பேரை சொல்லி கூப்பிடுவாங்க. கமான் ஆர்த்தி, குழந்தைய பேர் சொல்லி கூப்பிடு.
Sushruth.
Beautiful name, very nice name, lovely name.
ஏய் சுஷ்ருத்.
போதும் போதும், குழந்தை எல்லாரும் கசக்காதீங்க. நீ குழந்தைய கையில வாங்குமா.
கொடுங்க.
மியூசிக் பார்ட்டி, நீங்க பாட்ட ஸ்டார்ட் பண்ணுங்க.
குழந்தை இப்படி கொடுங்க.
பாடாதீங்கப்பா, அவங்க மாமூலா காப்பி அடிச்சு தான் பாடுவாங்க.
ஏண்டா
நம்ம ஆர்த்தி அம்மா தான் நல்லா பாடுவாங்கல்ல.
பாடு.
ஓகே ஓகே, குழந்தைய தொட்டில போட்டு அப்புறம் பாடுறேன். கமான் அத்தி.
ஆர்த்தி, ஏன் பாடல? உனக்கு என்னாச்சு?
சாக்கடிச்சிருக்கோம்.
காக்கா
ஆமா, இங்க பாருங்க.
<laughs> வாங்க மச்சான் வாங்க. நான் இப்பதான் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் சொல்லிட்டு இருந்தேன், எங்க மச்சான் லண்டன் டைம்ஸ் பத்திரிகை ரிப்போர்ட்டரா இருக்காரு, இளவரசி டயோனா டைவர்ஸ் மேட்டரை பத்தி பேட்டி எடுக்க போயிருக்காரு, வரமாட்டாருன்னு. ஆனா நீங்க என்னடான்னா திடீர்னு ஸ்பெஷல் ஹெலிகாப்டர் புடிச்சு டபக்குன்னு வந்து எட்டி குதிச்சு என்னை இன்ப கோலத்துல முக்கி எடுத்துட்டீங்க. மச்சான் மச்சான் மச்சான், உங்க குழந்தைக்கு உங்களை கூப்பிடாம பேர் வச்சது தப்பு தான். ஆனா வந்திருக்கிறதெல்லாம் விஐபிசி, அவங்க கிட்ட நான் லோக்கலு ஞானப்பழ பத்திரிகை ஆசிரியர்னு சொல்லி என்ன அவமானப்படுத்தாதீங்க மச்சான்.
இவர் தங்கச்சிக்கு உங்களுக்கு டைவர்ஸ் ஆச்சுல, அதை மட்டும் சொல்லுங்க.
டேய் வாங்க மச்சான், வந்து குழந்தை பாருங்க. வாங்க வாங்க பாருங்க, உங்க ஞான பிஞ்சு சுசுரு சுசுரு. டேய் டாடிடா டாடி.
குழந்தைய இப்பத்தானே முத முத பாக்குறாரு. பிரசிடென்ட் சங்கிலி ஒரு 10 பவுன் வாங்கிட்டு வந்திருப்பாரு.
10 பைசாக்கு கிளுகிழுப்பு வாங்கிட்டு வந்திருப்பாரு.
ஏன் நீ பாடலையா? இனிமே நீ எங்க பாட போற? ஹலோ ஏப்பா, உங்க ட்ரூப்ல எஸ்பி பாலசுப்ரமணியம், மனோ இவங்களுக்கெல்லாம் டூப் சிங்கர் இருப்பீங்களே, யாராவது ஒரு பாட்டு பாடுங்கப்பா.
ஏ சுரேஷ், கம் here.
மணிமாடக் குயிலே நீ கொஞ்சம் நில்லு, வனவாச குயிலுக்கு சந்தம் சொல்லு. மணிமாடக் குயிலே நீ கொஞ்சம் நில்லு, வனவாச குயிலுக்கு சந்தம் சொல்லு. மணிமாடக் குயிலே நீ கொஞ்சம் நில்லு, வனவாச குயிலுக்கு சந்தம் சொல்லு. சொர்க்கம் என்ற ஊருக்கென்னை வழி நடத்தி கண்கள் ரெண்டை கட்டி போட்டால் லாபம் என்ன? சொர்க்கம் என்ற ஊருக்கென்னை வழி நடத்தி கண்கள் ரெண்டை கட்டி போட்டால் லாபம் என்ன? உயிரே மணிமாட குயிலே நீ கொஞ்சம் நின்று, வனவாச குயிலுக்கு சந்தம் சொல்லு. சுயவர பூவை தொடுத்தவள் மீது கடத்தெருவோரம் எரிந்ததென்ன?
மச்சான் பேப்பர்ல ஒரு கற்பனை கதையை உருக்கமா சொல்றாரு.
நெசக்கத மாதிரி இருக்கே.
கசக்காதடா.
சுடும் என தெரிந்தும் சுகம் என மேலும் சுட்ட புண் என்னை சவித்ததென்ன? பொன்வானம் நீங்கி மேகம் செல்லும் ஊர் ஏதடி? நல்வீணை கூட விரல் வெறுத்தால் ஸ்வரம் ஏதடி? பொன்வானம் நீங்கி மேகம் செல்லும் ஊர் ஏதடி? நல்வீணை கூட விரல் வெறுத்தால் ஸ்வரம் ஏதடி? என்றும் எந்த இதய துடிப்பு நீயே நீயே, மணிமாட குயிலே நீ கொஞ்சம் நின்று, வனவாச குயிலுக்கு சந்தம் சொல்லு.
தீபத்தின் திரியில் பிறக்கின்ற ஒளியில் தீயன யாரும் வெறுப்பதுண்டோ?
What a philosophy!
Nice.
இது ஐ சாண்டியா? அப்படி ஒண்ணு நான் பார்த்ததே இல்லடா.
காற்றினை ஸ்வரமாய் இசைக்கின்ற குழலை விறகென யாரும் எரிப்பதுண்டு? ஒரு பாதை என்றால் மேடு பள்ளம் இரண்டும் உண்டு, ஒரு வாசல் என்றால் பூசல் என்றும் இணைந்தே உண்டு. ஒரு பாதை என்றால் மேடு பள்ளம் இரண்டும் உண்டு, ஒரு வாசல் என்றால் பூசல் என்றும் இணைந்தே உண்டு. என்னடி இன்னும் மௌனம் மௌனம் கிளியே கிளியே, மணிமாட குயிலே நீ கொஞ்சம் வனவாச குயிலுக்கு சங்கம் சொல்லு. சொர்க்கம் என்ற ஊருக்கென்னை வழி நடத்தி கண்கள் ரெண்டை கட்டி போட்டால் லாபம் என்ன உயிரே?